எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய நாள் ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மாடு பார்க்குறீங்களா சைடில். இன்றைக்கி கரணம் வந்து வணிசை கரணம், அதிபதி சூரியன். உத்திராட நட்சத்திரத்தில் நாள் துவக்கம், பிற்பாடு வந்து திருவோணம். உத்திராடமும் வந்து சூரியன் அதிபதி. அந்த கரணம் வந்து வணிசை கரணத்துக்கும் சூரியன் அதிபதி. அண்ட் அந்த உத்திராட நட்சத்திரம் குருவின் கர்ம பதிவை கொண்டது. இன்றைக்கி வந்து யோகம் பார்த்திங்கன்னா ஆயுஷ்மான் நாம யோகம். ஆயுஷ்மான் நாம யோகம் வந்து அதோட யோகி யோகி வந்து கேது, அவயோகி ராகு. ஸோ அந்த நாமயோகம். ஒரு பஞ்சாங்கங்கிறது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஒரு நாள் என்று நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி திதி வந்து சதுர்தசி திதி, மற்றது டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லோருக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.